நம்முடைய தேவன் மகிமையின் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மகிமையான காரியங்களை தம்முடைய மக்களுக்கு செய்யும்படி அவர் மனிதனாக இறங்கி வந்தார். ஆதாம் ஏவாளுக்கு தேவன் என்ன கொடுத்தார் தெரியுமா தேவஜனமே? அழகான மகிமையின் வாழ்க்கை, ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார் தம்முடைய ஜனங்கள் ஆளும்படி. ஆமென். தேவன் இந்த உலகத்தை படைத்து ஆதாம் கையில கொடுத்தாருங்க. நீ நல்ல வாழ்க்கையை வாழ ஆதாமே, உன் மனைவியோடு சந்தோஷமாயிரு என்று ஏதேன் தோட்டத்தை அவனுக்கு உண்டாக்கி ஆகாரத்தை கொடுத்தார், ஆளுகையின் கிருபையை கொடுத்தார். மகிமை என்றால் என்ன? நாம் ஆள வேண்டும். ஆமென். எந்த பூமியை நீ கீழ்ப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. பெரிய மகிமையின் காரியம் என்ன தெரியுங்களா? ஆதாமே நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை உருவாக்கி தேவ சபையிலே ஒரு தோட்டத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் என்றால் அந்த இடத்தில் இருக்கிற